அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நம்ம வசியம் பண்ணுறதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த வித்தையை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, உண்மையான காதலர்கள் வந்து இந்த வித்தையை பயன்படுத்தி பலன் பெறலாம். உண்மையான கணவன் மனைவிமார்கள் வந்து இந்த வித்தையை வந்து பயன்படுத்தி பலன் பெறலாம். சரிங்களா? தவறான நோக்கத்துக்கு இந்த வித்தையை வந்து யாரும் பயன்படுத்த வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, இது வந்து முழுக்க முழுக்க பஞ்சாட்சரத்தை கொண்டு நம்ம இந்த விஷயத்தை பிரயோகம் பண்ண போகிறோம். என்னென்னு வச்சுக்கோங்க, பஞ்சாட்சரம்ங்கிறது வந்து பஞ்சாட்சர எந்திரம் தான் இருக்கிறதுலையே பவர்ஃபுல்லான எந்திரம். சரிங்களா? அதாவது ஈசனை வச்சு நம்ம இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறதுனால தவறான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த எந்திரமானது என்ன செய்யும் அப்படின்னா பொய்த்து நடிக்கும் அப்படிங்கிறது வந்து சித்தர்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொய்த்து நடிக்கும் அப்படின்னா நமக்கு உடமப்பட்ட விஷயத்தை வசியம் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு விருப்பமான விஷயத்தை வசியம் பண்ணுறதுக்கோ நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வேலை செய்யும். சரிங்களா? இதே இது தவறான நோக்கத்தில் யார் எந்த பெண்ணையா தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாத பெண்ணை தவறான நோக்கத்தில் நம்ம வசியம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த எந்திரம் வேலை செய்யாது, பொய்த்து நடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த எந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை வெள்ளி இல்லைன்னா செப்பில் வந்து என்ன செஞ்சுக்குங்கன்னா, அந்த எந்திரத்தில் என்ன செஞ்சுக்குங்கன்னா குருவாரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்குன்னு என்ன செஞ்சிருக்குங்கன்னா விடியற் காலையிலையோ இல்லைன்னா குரு ஓரையிலையோ சுக்கிர ஓரையிலையோ என்ன செஞ்சுக்குங்க, இந்த எந்திரத்தை எழுதி வச்சுக்குங்க. இந்த எந்திரத்தை எழுதி முடித்த பிறகு என்ன செஞ்சுக்கங்கன்னா அபிஷேகம், அதாவது மஞ்சள், குங்குமம், சந்தனம், பால், இளநீர், பன்னீர் இந்த மாதிரி 5 விதமான திரவியங்கள்னால அந்த எந்திரத்தை வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் செய்த முடித்த பிறகு அந்த எந்திரத்துக்கு அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை இதெல்லாம் என்ன செஞ்சீங்கன்னா அந்த எந்திரத்துக்கு தடவி சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாமே இந்த எந்திரத்துக்கு வச்சு ஒரு தாம்பாள தட்டில் விபூதியை பரப்பி இந்த எந்திரத்தை அந்த தாம்பாள தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த எந்திரத்தை சுற்றி என்ன செஞ்சுருங்கன்னா மல்லிகை பூக்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னா வாசனை உள்ள பூக்களை பயன்படுத்துங்க. சரிங்களா? அந்த எந்திரத்துக்கு சுற்றி போட்டுட்டு இந்த பூஜையை என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க, வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். சரிங்களா? வளர்பிறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில் ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா குரு உரை சுக்கிர உரை பார்த்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்கள் தெய்வத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் நெய் விளக்கு, சுத்தமான நெய் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏற்றி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி தாம்பாளத்தட்டில் விபூதி பரப்பி இந்த இந்த தட்டில் இந்த எந்திரத்தை எடுத்து வச்சுருப்பீங்களா, அந்த எந்திரத்தை வச்சு அதில் பூலாம் போட்டு அந்த எந்திரத்துக்கு ஒரு படையல் வைங்க. என்னென்னு வச்சுக்கோங்க, சுத்தமான பால், பாலும் தேனும் கலந்த ஒரு டம்ளரில் வைங்க. சரிங்களா? தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு முடிஞ்சிச்சுன்னா சக்கரை பொங்க வைங்க. சரிங்களா? சக்கரை பொங்க வச்சு இந்த எந்திரத்துக்கு படையல் போட்டுட்டு பூஜை போட்டு முடித்த பிறகு நீங்கள் அந்த எந்திரமும் விளக்குக்கும் முன்னாடி நீங்கள் உட்காந்து என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, கீழே ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க. சரிங்களா? சும்மா விரிப்பு விரிக்காமல் இந்த உட்காரக்கூடாது. சரிங்களா? விரிப்பு விரிச்சுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா மொத்தம் 10,008 உரு கொடுக்கணும். சரிங்களா? இது இத்தனை நாள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 10,008 நாள் ஒரே நாளில் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எத்தனை நாள் வேணாலும் கொடுத்துக்கிறலாம். சரிங்களா? ஆனால் இந்த எந்திரத்துக்கு 10,008 உரு கொடுக்கணும். சரிங்களா? 10,008 உரு கொடுத்துட்டு இந்த எந்திரத்தை என்ன செய்யணும்னா சுருட்டி, அதாவது மடங்கிராம சுருட்டி ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ளேயோ இல்லை செப்பு தாயத்துக்குள்ளேயோ அதை வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா சிகப்பு கயிறை வச்சு கட்டி என்ன செஞ்சுக்கணும்னா கழுத்துலையோ இல்லை கையிலையோ கட்டிக்கிறணும். சரிங்களா? அதாவது இப்படி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த எந்திரம் எழுதிட்டு யாருக்கு யாரு வசியமாகணுமோ அவங்களுடைய பேர், இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகளும் வசிய வசிய மோகண்ண மோகண்ண ஆகர்ஷய ஆகர்ஷய அப்படின்னு சொல்லிட்டு கீழே எந்திரத்துக்கு கீழே எழுதிடணும். சரிங்களா? எந்திரத்துக்கு கீழே எழுதிடணும். அதாவது இன்னாருடைய மகன், அதாவது அவருடைய தாயார் பேரை எழுதி அன்னாருடைய மகனும், அவங்களோட அந்த பெண்ணுடைய தாயார் பேர் எழுதி அவங்களுடைய மகளாகிய அவங்களும் வசிய வசிய மோகன மோகன ஆகர்ஷ ஆகர்ஷன்னு கீழே எந்திரத்துல எழுதிடணும். எழுதி முடிச்ச பிறகுதான் அந்த எந்திரத்தை என்ன செய்யணும்னா மந்திர உரு கொடுக்கணும். சரிங்களா? இது முக்கியம், சொல்ல மறந்துட்டேன். சரிங்களா? இந்த விஷயத்தை எழுதிட்டு அந்த தாயத்துல சுருட்டி என்ன செஞ்சிருங்கன்னா தாயத்துக்குள்ள வச்சிருங்க. தாயத்துக்குள்ள வச்சுட்டு யாருக்கு யார் வசமாகணுமோ அதுல கணவனோ இல்லை மனைவியோ யாராவது ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்க வர்றாங்க பாருங்க. இல்லை உங்க மனைவி, இப்போ நீங்க பண்றீங்கன்னா உங்க மனைவி உங்களுக்கு வசமாகணும் அப்படின்னா இந்த தாயத்தை நீங்க கட்டிக்கிறணும். சரிங்களா? இந்த மாதிரி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணி 48 நாளைக்குள்ள ஏதாவது ஒரு தொடர்பு கொண்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து பேசிடுவாங்க. சரிங்களா? எந்த சூழ்நிலையிலையோ எந்த சூழ்நிலையாவது ஏதாவது ஒரு தொடர்பு கொண்டு அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசிடுவாங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, இந்த பஞ்சாட்சரங்கள் எல்லாமே பஞ்சபூதங்கள் அடிப்படையில் வந்து செயல்படுது. அதனால இந்த பீஜங்கள், அதாவது மந்திரத்தில் உள்ள பீஜங்களும் இந்த அச்சரங்களும் என்ன செய்யும்னா, நம்ம மந்திர உரு கொடுக்கும்போது இந்த அச்சரத்துல போய் அந்த பீஜங்கள் போய் பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணி நம்மளுக்கு அந்த சக்தியை உண்டாகும் போது அந்த சக்தி போய் என்ன செய்யுமோ, கீழே யாரு பேரை நம்ம எழுதியிருக்கோமோ அவங்கள போய் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், அந்த விஷயத்த வசியம் பண்ணி கொடுத்துரும். இது பூராமே பஞ்சாட்சரம். சரிங்களா? பஞ்சாட்சரத்தை கொண்டு நம்ம பண்றதுனால இதுக்கு வந்து எஃபெக்ட் என்னன்னு வச்சுக்கோங்க, உருமுறை இது பூரா உரு கொடுக்கணும், சரிங்களா? தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு, பஞ்சபூதங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம உரு கொடுக்க கொடுக்கத்தான் இந்த 10,008 உரு கொடுக்கணும். இதுக்கு கீழெல்லாம் இருக்கவே கூடாது உரு, சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்து இந்த எந்திரத்தை நம்ம சுருட்டி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அருமையாக வசியம் வேலை செய்யும், சரிங்களா? பஞ்சாட்சரம் என்னைக்குமே இது வேலை செய்யாமலாம் இருக்காது, சரிங்களா? தவறான நோக்கத்துக்கு நம்ம பயன்படுத்தும் போது தான் அது பொய்த்து நடிக்கும், சரிங்களா? நம்மளுடைய கணவன் இல்லை நம்மளுடைய மனைவி இல்லை அந்த மாதிரி நம்ம காதல் பண்ணக்கூடியவங்களுடைய நம்ம வசம் பண்ணுறோம் அப்படின்னா தப்பே கிடையாது. இதை வந்து நீங்கள் அழகாக நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? ஆனால் கவனமாக மட்டும் பயன்படுத்துங்க. யாரும் வந்து தப்பான நோக்கத்துக்கு வந்து பயன்படுத்த வேணாம். ஏன்னா இது பஞ்சாட்சரம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்ற விஷயங்கள்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பஞ்சாட்சரம், சரிங்களா? பஞ்சாட்சரத்தை கொண்டு நம்ம வந்து விஷயம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், சரிங்களா? அதனால இந்த வித்தையை வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க. நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதன் அடிப்படையில் எல்லா விஷயங்களையுமே நல்லா பயன்படுத்துங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நமது சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆனால் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.